அண்ணே, எனக்கு ஒரு சந்தேகம். இப்போ இன்ஸ்டாகிராமு யூடியூப்லலாம் ஒரு பாட்டு ரீசெண்டாக ட்ரெண்ட் ஆகிட்டே வருதே, கர்த்தரையே பாடு சக்கரையே வராது அப்படின்னு சொல்லி, அது எப்படி?
ம்.
அது உண்மையா பொய்யா? உண்மையான விளக்கத்தை சொல்லுங்கள்.
வணக்கம் யூடியூப் பேசுகிறார் கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவஜனமே. ஒரு பாடகர், ஒரு ஊழியக்காரர் ஃபேமஸ் ஆகி ட்ரெண்டிங் ஆகி வராரு. ஆனால் ட்ரெண்டிங் ஆவது தப்பு இல்லை, வசனத்தை புரட்டக்கூடாது. கர்த்தரையே நீ பாடு, சர்க்கரையே நீ வர வராதுன்னு சொல்லியிருக்காரு. ஹேப்பியாய் பாடு, பிபியே வராது. கைகளை தட்டி பாடு, கைவலி வராது. ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், வேதத்தில் என்ன சொல்லிருக்கு, சரீரம் இருக்கும் தண்டி நோவு இருக்கும், அதாவது நோய் வரும். ஆவி இருக்கும் தண்டி துக்கம் வரும். இந்த சரீரம் மரித்து போய்விட்டால் இந்த சரீரம் மண்ணுக்குள்ளே போய்விடும், ஆவி பரலோகத்துக்கு போய்விடும், பரதேசிக்கு. அப்போ சரீரத்துக்கு வந்து நோவு இருக்குன்னா நோய் வரும். இந்த ஆள் வந்து வேதத்தை புரட்டி வேதத்துக்கு முரண்பாக பாடுதாரு, அதை கடவுள் அவரை நியாயம் தீர்ப்பாரு. அதாவது கர்த்தரையை நீ பாடு, சர்க்கரையே வராதுன்னு பார்த்தா எத்தனை கிறிஸ்தவங்களுக்கு, எத்தனை மூணு மதத்தில், உலகத்தில் எல்லா மதத்தாருக்கும் எல்லா மனுஷங்களுக்கும் நோய் வரும். அதாவது என்னென்னு பார்த்தா எசேக்கியேல் ராஜாவுக்கு ராஜபல நோய் வந்து அத்திப்பழ ஆடையை போடுறாங்க. அப்படியே ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்துறதை பார்த்தா எல்லா மனிதர்களுக்கும், தேவன மனிதர்களுக்கும், ஊழியக்காருக்கும், விசுவாசிக்கும் நோய் வரும். இருந்தாலும் வேதத்தை வசனத்தை புரட்டி பேசுகிறார். அதாவது கர்த்தரை நீ பாடு சர்க்கரை வேணும். எத்தனை ஊழியக்காரங்களுக்கு சர்க்கரை வியாதி வந்திருக்கு, ஆ எத்தனை ஊழியக்காரங்களுக்கு பிபி வந்திருக்கு. இதெல்லாம் பிளவினத்தினால வரும். இவர் வந்து கடவுளுடைய வார்த்தைக்கு விரோதமாக பாட்டு பாடுறாரு. ஆனால் அதுக்கு அவர் கணக்கு கொடுத்தானோ அதை யாரும் தப்ப முடியாது. அவர் பார்வையில் எல்லாம் நிர்வாணமாக இருக்கிறது, தண்டனைக்கு தப்பான். அவர் அவர்கிட்ட வந்து பாரபட்சமே கிடையாது ஆண்டவர்கிட்ட. அதாவது கர்த்தரையே நீ பாடு, சர்க்கரையே வராது. எத்தனை ஊழியக்காரங்களுக்கு சர்க்கரை வியாதி இருக்குது, இதை கேட்டுக்கொண்டிருக்க எத்தனை பேருக்கு சர்க்கரை வியாதி இருக்குது, பிபி இருக்குது. அதாவது சரீரத்துக்கு நோவு இருக்கும், ஆவி இருக்கும், துக்கம் இருக்குன்னா சரீரத்தில் நோய் வரத்தான் செய்யும். இவர் பாரு ட்ரெண்டிங் ஆகிட்டார். ஆனால் கடவுளுக்கு முன்பாக, அது வேத வசனத்துக்கு முன்பாக அந்த பாடல் வந்து தவறான பாடல். அந்த பாடல் ட்ரெண்டிங் ஆகலாம், தப்பு இல்லை. ஆனால் கர்த்தரே நீ பாடு, சந்தோஷமாக இருக்கும்னு பாடலாம். சர்க்கரை வியாதி வராதுங்காரு, பிபி வராதுங்காரு, கைவலி வராதுங்காரு, நோயே வராதுங்காரு. ஆனால் நான் என்ன சொல்றேன்னா, வேதம் என்ன சொல்றேன்னா, சரீரத்துக்கு வந்து நோவு இருக்கும், ஆவி இருக்குன்னு துக்கம் இருக்கும். அதனால் கர்த்தரே நீ பாடினாலும் சரி, கடவுளை பாடினாலும் சரி, ஒன்றும் தப்பு இல்லை, அதை பற்றி தப்பு இல்லை. ஆனால் நோய் வரத்தான் செய்யும், மரணம் வரத்தான் செய்யும். இதெல்லாம் யாரும் இது வந்து எந்த ஒரு பாரபட்சமும் இல்லை. சரீரத்தில் வந்து நோவு இருக்கும், ஆவி இருக்கும், துக்கம் இருக்கும். கர்த்தர் தாம் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பார். ஆமென்.